இவர் என்ன செய்கிறார் தெரியுமா? இந்த புல்லுக்குள்ளே இருக்கிற பூச்சி எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றார். ஒவ்வொரு பூச்சிகளையும் பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்றார். எங்கட வீட்டை ஒன்று இருக்குது, அது எறும்பை கண்டாலே ஓடி போய் ஒழிச்சிடும். நாங்கள்லாம் கூட்டி எழுந்து அழகா அது எறும்படா, அது ஒன்றும் செய்யாதுடா, வந்து இரடான்னு சொல்லி சொல்லணும். எறும்பை கண்டா ஓடும், புறாவை கண்டா ஓடும், புதுசாக்கள் வீட்டை வந்தால் ஓடும், சின்ன குழந்தைகளை கண்டா ஓடும். ஆனால் இங்கே பாருங்க, இது துணிஞ்சு நின்று நான் இருக்கிறேன்னா இது ஒரு பெண் பூனை போல் இருக்குது. கட்டாயம் இது ஒரு பெண்ணாக தான் இருக்கும். ஆம்பளை ஏண்டா இப்படி துணிஞ்சு நிற்க மாட்டுது? இது பெண் பூனைன்றபடியே தான் துணிஞ்சு நிற்குது. மில விலங்குகள்லையும் இந்த ஆண் பாலை விட பெண் பால் தான் வீரமாக இருக்கிறதாமன்னு கேள்விப்பட்டேன் நான். அப்படி தான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையும் அப்படித்தான். புலியோ சிங்கமோ வேட்டையாட போகாது, இருந்து கொண்டு ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்குமா மனசுக்கு. அதே போல் தான் அந்த அந்த இனமே அது அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்குது இந்த உலகத்தில். இதுக்கும் பெண் போல் நடக்குது. துளத்தி துளத்தி பூச்சிகளை வேட்டையாடி கொண்டு இருக்குது. நிறைய பூச்சி இப்போ இரவு நேரம் தானே, நிறைய பூச்சி வந்து நிற்குது. அப்போ அதுகளை வேட்டையாடி கொண்டு நிற்கிறார். அந்த நேரம்தான் நான் இவரை வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு ஒரு ஓடி ஓடி வேட்டையாடுறார் கெட்டிக்காரன். சி கெட்டிக்காரி. இவ்வளோ நேரம் பெண்ணை பற்றி பெருமையாக சொல்லிட்டு பிறகு ஆணுக்கு கெட்டிக்காரன் என்றேன். கெட்டிக்காரி கெட்டிக்காரி கெட்டிக்காரி.